பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். அறிவுலக ஆசான் தந்தை பெரியாருடைய இயக்கத்தில், சுயமரியாதை இயக்கத்தில் எண்ணற்ற போராளிகள் இருந்திருக்கிறார்கள். அதிலே kumbakonam பகுதி, வலங்கைமான் பகுதியில் குறிப்பிடத்தக்கவர் வலங்கை கோவிந்தன் ஆவார். வலங்கை கோவிந்தன் ஐயா அவர்கள் இரண்டு நாள்களுக்கு முன்பாக இறந்துவிட்டார். அவருக்கு வயசு எண்பத்தி ரெண்டு. திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் அவரை பற்றி சொல்லும்போது உலகம் சுற்றும் வாலிபர் என்று குறிப்பிடுவார்கள் செல்லமாக. ஏன் அப்படி குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், ஐயா எங்கே போனாலும், எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த இடத்துல வலங்கைமான் கோவிந்தன் ஐயா அங்கே இருப்பாங்க. அது போராட்டமாக இருக்கலாம், ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், பொதுக்கூட்டமாக இருக்கலாம், மாநாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வைக்கம், கடைசியாக வைக்கத்தில் கூட இப்போ வைக்கம் நூற்றாண்டு விழா நடந்தப்போ அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியிலையும் ஐயா கோவிந்தன் அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட எண்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஐயா அவர்கள் இரண்டு நாள்களுக்கு முன்பாக முன்பாக உடல்நிலை சரியில்லாமல் திடீரென்று இறந்துவிட்டார். அவருடைய இறப்பு என்பது இயக்க தோழர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்திற்கு, திராவிட சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பு ஆகும். ஐயா அவர்கள் பிறந்த இடம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் அந்த பகுதியில் தான் ஐயா பிறந்து வளர்ந்து தந்தை பெரியார் கொள்கையை ஏற்று மிகச்சிறப்பாக இயக்கத்தில் இணைந்து, திராவிடர் கழகத்தில் இணைந்து கடைசி மூச்சு இருக்கின்ற வரையில் இந்த இயக்கத்திற்காக உழைத்த, போராடிய மிகப்பெரிய ஒரு போராளி என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர் இரண்டு நாள்களுக்கு முன்பு இறந்து இன்று சரியாக பத்து மணி அளவில், ஏன்னா அவங்க உறவுக்காரெல்லாம் வெளி ஊர்லேருந்து வரவேண்டி இருப்பதால் ஒரு நாள் ஒரு நாள் இருக்க அதை அவருடைய உடலை வைத்து இன்றைக்குத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் தானத்தை செய்திருக்கிறார்கள். உடல் தானம் என்று சொல்வதை விட உடல் கொடை என்று சொல்லலாம். இருக்கும்போது இந்த மக்களுக்காக பாடுபட்டார். இறந்து இறந்த பின்பு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்காக பாட பாடுபட போகிறார், பயன்பெற பயன்பட போகிறார். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு போராளி தான் ஐயா வலங்கை கோவிந்தன் அவர்கள். அவருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி குஞ்சம்மாள், குஞ்சரம்மாள்.
இவருக்கு நாலு குழந்தைகள். எல்லா குழந்தையெல்லாம் திருமணமாகி பேர குழந்தையெல்லாம் எடுத்துட்டார். வயசு ஐயாவுக்கு எண்பத்தி ரெண்டு. ஒரு மகன், அவர் பேர் இறையன்பன். ரெண்டாவது குழந்தையின் பேர் சமரசம். மூணாவது குழந்தை பேர் சமாதானம். நாலாவது குழந்தை பேர் சமதர்மம். இப்படி பார்த்தீங்கன்னா சமாதானம், சமதர்மம், இறையன்பு அப்படின்னு ஒரு பகுத்தறிவு சிந்தையோடு தன்னுடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டி உயிர் இருக்கின்ற வரையில் திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி என்ன சொல்லுகிறாரோ அத்தனை போராட்டங்களிலும் அத்தனை சிறைவாசங்களிலும் சென்று போராடிய ஒரு பெருமகன்தான் வலங்கை கோவிந்தன் அவர்கள். இந்த நேரத்திலே அவரை நினைத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மிகுந்த ஒரு தீவிரமான ஒரு பகுத்தறிவு தொண்டர், பெரியார் பெருந்தொண்டர். அவர் என்ன பண்ணுறாரு, இயக்கம் உயிரோடு இருக்கிற வரலையும் இந்த இயக்கத்துக்காக நன்றாக செயல்பட்டு இறந்த பின்பு கூட அது மக்களுக்காக நம் உடல் பயன்பட வேண்டும் என்பதற்காக ஒரு மரண சாசனத்தை எழுதி வைக்கிறார். ஆச்சரியமாக இருக்கும். மனிதனாக பிறந்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொத்தை மாற்றி எழுதுவாங்க. தனக்கு பேரில் இருக்கக்கூடிய சொத்தை தான் பிள்ளைகளுக்கு, தான் பேர குழந்தைகளுக்கு, தான் சொந்தக்காரவங்களுக்கு, தனக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு, இல்லை கோயிலுக்கோ குளத்துக்கோ எழுதி வைக்கிற ஒரு நடைமுறை இந்த உலகத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில், இந்தியாவில் உண்டு. ஆனால் தன்னுடைய மரணத்திற்கு பின் நாம் எப்படி நடத்தப்படணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக ஐயா அவர்கள், வலங்கை கோவிந்தன் அவர்கள் ஒரு மரண சாசனத்தையே எழுதி வைத்து இறந்து போயிருக்கிறார். அந்த மரண சாசனம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே அவர் எழுதி வைத்ததை அச்சடித்து இன்றைக்கி அங்கே வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு காப்பி கொடுத்தாங்க, ஒரு பிரதி. இதில் என்ன அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் நான் அப்படியே படிக்கிறேன். மரண அறிக்கை ஒன்று. நான் மரணம் அடையும் போது உடன் இருப்பவர்கள் முதலில் இமையை மூட வேண்டும். அடுத்து வாயை மூடி ஐந்து நிமிடம் பிடித்து கொண்டால் பிறகு வாய் திறக்காது. வாயை துணியால் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. தான் நான் மரணம் அடையும் போது உடனிருப்பவர்கள் முதலில் இமையை மூட வேண்டும். அடுத்து வாயை மூடி ஐந்து நிமிடம் பிடித்து கொண்டால் பிறகு வாய் திறக்காது. வாயை துணியால் கட்ட வேண்டிய அவசியமில்லை. இது ஃபஸ்ட்டு. அடுத்தது இரண்டாவதாக, நான் இறக்கும்போது வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை போட்டிருந்தால் அப்படியே விட்டு விடுங்கள். இல்லை என்றால் வெள்ளை பேண்டும் கருப்பு சட்டையும் போட்டு என் உடல் மீது கழக கொடியை போற்று போத்தி விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திராவிடர் கழகத்தில் நம்மளுடைய தோழர்கள் போடக்கூடிய யூனிஃபார்ம் என்ன, தந்தை பெரியார் காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற பேண்ட்டு, மேலே கருப்பு சட்டை, இதுதான் பெரியார் தொண்டனுடைய அடையாளம்.
அந்த அடையாளம் இருக்கணும். நான் இறக்கும்போது அவர் சொல்கிறார், நான் இருக்கும்போது வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை அணிஞ்சிருந்து அப்படியே இறந்து போயிருந்தேன்னா என்னை அப்படியே வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் இறந்த பிறகு எனக்கு வெள்ளை பேண்ட்டும் கருப்பு சட்டையை அணிந்து என்னுடைய சடலத்திற்கு மேலே இயக்க கொடி திராவிடர் கழகத்திற்கு கொடியை போத்தி விடுங்க அப்படிங்கிறார். அடுத்தது, கழகத் தோழர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வலங்கை, கோவிந்தக்குடி, ஆவூர், பெரியார் நகர் அனைத்து அனைவருக்கும் மரண செய்தியை சொல்லிவிடுங்கள். அடுத்தது நாலாவதா, மரண செய்தியை சொல்லும்போது ஆழ்ந்த வருத்தத்துடன் என்ற வார்த்தையை தவிர்க்க வேண்டும், மாலையை தவிர்க்க வேண்டும் என்று அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். மரணம் என்பது ஒரு இயற்கை. எப்படி பிறப்புன்னு ஒன்று இருக்கோ அது மாதிரி மனிதனுக்கு இறப்புன்னு ஒன்று உண்டு. மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் இறப்புன்னு ஒன்று உண்டு. ஆக அந்த இறப்பு என்பது இயற்கையாக இறக்கும்போது அதை போய் ஆழ்ந்த வருத்தத்துடன் சொல்ல வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் மாலை போட்டு மரியாதை செய்யணுங்கிற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. அது சடலம். உயிர் இருக்கிற வரையும் உடம்பாக இருக்குது, செயல்படுது. செத்து போன பிறகு அது ஒரு சடலம், அவ்வளோதான். அதுக்கு மாலையோ மரியாதையோ இப்படி போன்ற சடங்குகள் எதுவுமே செய்யக்கூடாது. அது மாத்திரமல்ல, ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லிட்டு இது மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஐந்து, நான் இறந்த பிறகு மருத்துவர் குறித்த நேரத்திற்குள் என் உடலை தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு போய் கொடுத்து விடுங்கள். அதற்கான செலவு தொகையை நான் வங்கியில் பணம் போட்டு வைத்திருக்கிறேன். மிக முக்கியமானது. இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் இவர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஏன்னா இவருடைய நோக்கம் தம்முடைய இறந்ததுக்கு பிறகு தன்னுடைய உடல் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஆய்விற்காக பயன்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். ஆனால் இறந்து போனவுடனே மற்ற குடும்பங்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்று புதைப்பாங்க, ஒன்று எரிப்பாங்க, பயனற்று போயிடும். அதனால் அவர் மரண சாசனத்தில் எழுதியிருக்கிறது என்னென்னா, நான் இறந்து போனவுடனே மருத்துவர்கள்ட்ட உடனே தகவல் தெரிவித்து என் உடம்பை தஞ்சாவூர் மருத்துவர்களுக்கு உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறார். யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆறாவது பாயிண்ட், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். இதை முன்னின்று செய்யும் உரிமை என் குடும்ப குடும்பத்தினர் மானமிகு ஐயா கா குருசாமி, நா சந்திரசேகரன், சந்திரசேகரன் இப்போ இறந்து விட்டார் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி, கோவி ரமேஷ் இவர்களிடம் கொடுத்து விட வேண்டும். இவர்கள் முன்னின்று செய்ய வேண்டும், யாருடைய எதிர்ப்பும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவே போடுறார் மரண சாசனத்தில். அடுத்தது ஏழாவது பாயிண்ட், என் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், கழக தோழர்கள் அனைவரும் நான் சொல்வது என்னவென்றால், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு திராவிடர் கழகத்தில் பெரியார் தொண்டனாக கருப்பு சட்டை அணிந்து பலனை எதிர்பார்க்காமல் இது நாள் வரை தந்தை பெரியாருடைய கொள்கை கொடி தலைமை மாறாமல் நான் வாழ்ந்ததற்கு என் மரணத்திற்கு பின் மேலே சொன்ன மேலே சொன்னதை செய்து இந்த சமூகம் நன்றி உள்ள சமூகம் என்று உலகுக்கு காட்ட வேண்டும் என்று கூறி முடிக்கிறார். இப்படிக்கு வலங்கை வே கோவிந்தன், பெரியார் தொண்டன் அப்படியே எழுதியிருக்கிறார். மரண சாசனம் அதனுடைய காப்பி தான் இது. நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பெரியார் தொண்டர் இன்றைக்கி யார் யாரோ பெரியாரை பற்றி பேசுகிறான், பெரியாரை பற்றி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஐம்பது வருடம் இறந்து போன தந்தை பெரியாரை பற்றி இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக தந்தை பெரியாருடைய சொன்ன சொல்லை கேட்டு ஜாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, பெண் உரிமை, சமூக நீதி போராட்டம், காவிரி நீர் பிரச்சனை, ஈழத்தமிழர் பிரச்சனை அப்படின்னு பெரியார் சொன்ன, பெரியார் இயக்கம் சொன்ன தலைவர்கள் ஐயா வீரமணி அவர்கள் சொன்ன அனைத்து போராட்டங்களிலும் பங்கு கொண்டு எண்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போகிறாரு இந்த பெரியார் பெருந்தொண்டர் வலங்கை கோவிந்தன் அவர்கள். அந்த இறந்த போ இறப்பதற்கு முன்பும் இந்த சமூகத்திற்காக, திராவிட சமூகத்துக்காக உழைத்து பாடுபட்டார். இறந்த பின்பும் மாணவர்களுக்கு, மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு தன்னுடைய உடம்பு பயன்பட வேண்டும் என்ற பகுத்தறிவு சிந்தனையோடு ஒரு மரண சாசனம் எழுதி, மரண அறிக்கையை எழுதி அதை உத்தரவு போல போட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கொள்கை பிடிப்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் இந்த நேரத்திலே உணர்ந்து பார்க்க வேண்டும். இதுதான் பெரியார் தொண்டனுக்கு அடையாளம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வார் பெரியார் தொண்டர்களை பார்த்து, பற்றற்ற உள்ளம், பகைக்கஞ்சாத பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு உறுதி. பற்றற்ற உள்ளம், பகைக்கு அஞ்சாத பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு உறுதி, இவை ஐந்து ஐந்தும் பெரியார் தொண்டருக்கு அணி என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாரே. அப்படிப்பட்ட கொள்கை உணர்வோடு, பெரியார் சிந்தனையோடு, பெரியார் போராளியாக, சுயமரியாதை போராளியாக, இந்த மக்களுக்காக உழைத்த மான உள்ள ஒரு தமிழனாக, மான உள்ள ஒரு திராவிடனாக, தந்தை பெரியாரினுடைய கொள்கையை பரப்புவதற்கு ஒரு போர்ப்படை தளபதியாக இன்றைக்கு மறைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய அந்த செயல்பாடு, அவர் கடைபிடித்த அந்த கொள்கை உறுதி இன்றைக்கு அவர் படமாக இருந்தாலும், இன்றைக்கு சடலமாக இருந்தாலும் நமக்கு பாடமாக எடுத்து சென்றிருக்கிறார். இப்படிப்பட்ட பெரியார் தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கும் பெரியாரை பற்றி இன்றைக்கும் அவர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னார்னு விமர்சனம் செய்யக்கூடிய புள்ளிரு புள்ளிருகளுக்கெல்லாம் இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்படிப்பட்ட தொண்டர்கள், தோழர்கள், போராளிகள் இருக்கிற வரையும் அந்த பெரியார் கொள்கையோ பெரியார் இயக்கத்தையோ என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. என்ன என்ன செய்ய முடியும்? நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த இயக்கம் சும்மா விசில் அடிச்சாங்குஞ்சு கிடையாது. நீங்கள் எண்ணி பார்க்கணும். அது ரசிகர்கள் கூட்டம் கிடையாது. கொள்கை ரீதியாக வார்த்தெடுக்கப்பட்ட வார்ப்புகள். தாம மறைஞ்சிட்டார், மறைந்தாலும் மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா வலங்கை கோவிந்தன் அவர்களுக்கு நாங்கள் வீர வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.